ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் இருக்கிறதான எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். சர்வதிகாரமும் சர்வ வல்லமையுடையதான எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பிற்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய இரக்கத்திற்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய பாதுகாவலுக்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய வழிநடத்தலுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். சென்றதான இந்த பகல் வேளை முழுவதும் ஏழையடியார்களை நீர் சுகபத்திரமாய் பாதுகாத்து ஆசீர்வாதமான இந்த வாரத்தின் கடைசி நாளை நீர் தந்ததற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வாதமான இந்த சாயங்கால வேளையிலும் எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். மண்ணான அடியார்கள் எங்கள் தேவனே பரலோகத்தின் தேவனாகிய உம்மை பாடி துதித்து உம்மை ஆராதிக்கும்படியாக நீர் தந்திருக்கிறதான இந்த விசேஷமான இந்த பாக்கியத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் பிதாவே. எங்கள் நல்ல தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையிலே நீர் கூட்டி சேர்த்தான் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். வந்து இந்த ஆராதனைக்கு வர முடியாமல் தடைப்பட்டு காணப்பட்டு கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு ஜனங்களையும் நீர் சந்தித்து அவர்களின் தடைகளை நீர் அகற்றி உம்முடைய சன்னிதானத்திலே நீர் கூட்டி சேர்க்கும்படியாக கெஞ்சுறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இங்கே காணப்படுகிறதான உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் பேரு பேராக தனித்தனியாக சந்தித்து ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சுறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையை நேரலையிலே தங்கள் தங்கள் இடங்களிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறதான உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கூட நீர் எங்கள் தேவனே அளவில்லாமல் உம்முடைய ஆசீர்வாதம் நன்மைகள்னாலும் நீர் நிரப்பி ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சுறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். ரட்சிப்புக்கு தூரமாய் காணப்படுகிறதான உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் சந்திக்கும்படியாக கெஞ்சுறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய கல்வாரி பாடுகளை உற்று நோக்கக்கூடியதான கிருபையை நீர் ஒவ்வொருவரும் கட்டளையிட்டு எங்கள் தேவனே உம்முடைய மகா மகிமையான பரிசுத்தமான திரு இரத்தத்தினாலே வரக்கூடியதான மகா விசேஷமான இந்த பாவ மன்னிப்பு ரட்சிப்பை சொந்தமாய் கொள்ள நீர் ஒவ்வொருவருக்கும் அனுகிரகம் செய்யும்படியாக கெஞ்சுறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். பின் மாற்றமான நிலைமையிலே காணப்படுகிறதான நம்முடைய ஜனங்களையும் எங்கள் தேவனை சந்தித்து உயிர்ப்பித்து எங்கள் தேவன் மறுபடியுமாக மண்டையிலே நீர் சேர்க்கும்படியாக கெஞ்சும் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்மிடத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாஞ்சையோடும் தாகத்தோடும் உம்மை நோக்கி காத்து கொண்டிருக்கிறதான நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் எங்கள் தேவனே உம்முடைய மகாவிசேஷமான இந்த பரிசுத்த ஆவியினால் நிரப்பி ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சுறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இங்கே காணப்படுகிறதான நம்முடைய பிள்ளைகள் யாவரையும் நீர் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சும் பிதாவே. நோயோடு வியாதியோடும் பேய் பிசாசின் கட்டுகளோடும் காணப்படுகிறதான நம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரையும் நீர் சந்தித்து அற்புத சுகத்தையும் விடுதலை நீர் கட்டளையிட்டு உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும்படியாக கெஞ்சுறோம் பிதாவே. யாவரும் உமக்கு பயப்படுகிறதான பயத்தோடும் நடுக்கத்தோடும் உமக்கு ஆராதனை செய்து மாலை வரக்கூடியதான சகலவிதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஒவ்வொருவரும் சொந்தமாய் கொண்டு உம்முடைய சன்னிதானத்தை விட்டு கடந்து போக நீர் ஒவ்வொருவருக்கும் அனுகிரகம் செய்யும்படியாக கெஞ்சுறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம்.
அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ஸ்தானாதிபதியின் பாடுகள், உம்முடைய சாட்சிகளின் பாடுகள் எங்கள் தேவனே எங்கள் ஆத்மீக அப்பாவின் அதிகம் அதிகமான பாடுகளை நினைவுகூர்ந்து எங்கள் தேவனே இந்த ஆராதனை முழு பாகத்திலும் நீர்தாமே தலைவராய் வீட்டிலிருந்து ஆசீர்வதித்து பாதுகாத்து தந்தருளும்படியாய் கெஞ்சினோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் தகப்பனுடைய சரீரத்திலே காணப்படுகிறதான எல்லா பலகீனங்கள் க்ஷீணங்கள் யாவற்றையும் அகற்றி புது பலனையும் புது ஆரோக்கியம் தந்து எங்கள் தேவனே உம்முடைய வருகை வரை நீர் தீர்க்காயுசோடு பாதுகாக்கும்படியாக கெஞ்சினோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய சபையின் மித்தமாய், உம்முடைய சாட்சியின் மித்தமாய் எங்கள் தேவனே, உம்முடைய ஆத்துமாக்களின் மித்தமாய் எங்கள் தேவனே அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அடியான் உடைய எல்லா நிலைமைகளை நீர் அறிந்திருக்கிறபடியாலும் ஸ்தோத்திரம். அடியானுடைய எங்கள் தேவனே குற்றங்கள் குறைகள் யாவற்றையும் தயவாய் மனமிறங்கி மன்னித்து எங்கள் தேவனே ஸ்தோத்திரம் உம்முடைய திரு வார்த்தைகளை எங்கள் தேவனே உம்முடைய ஜனங்களுக்கு எடுத்துரைக்க எந்த விதமான தகுதியும் நிலைமை அற்றதான ஏழை அடியானை நீர் கண்ணோக்கி எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தை அடியான் நாவிலே வைத்து எங்கள் தேவனே அதை உம்முடைய ஜனங்களுக்கு பேசி அறிவிக்க வேண்டிய பிரகாரம் உம்முடைய பரிசுத்தாவின் மூலமாய் பேசி அறிவிக்க நீர் அனுகிரகம் செய்யும்படியாக கெஞ்சிரும் பிதாவே. சத்துருவாகிய கொடிய சாத்தான் எந்த விதமான கேட்டையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தி போடாதபடிக்கு சுற்றும் சூழ அக்கினி மதிலும் கோட்டையும் வேலியடைத்து நீர்தாமே பாதுகாக்கும்படியாக கெஞ்சிரும் பிதாவே. அடியார்களுடைய குற்றங்கள் குறைகள் யாவற்றையும் தயவாய் மனமிறங்கி மன்னித்தலும் யாவற்றையும் உம்முடைய மகாமகிமையான பரிசுத்தமான திருப்பாதப்படிகளை ஒப்புக் கொடுக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும் அங்கீகரித்தலும் கிருபைக்குள்ளே மூடி மறைத்தலும் யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பரின் இயேசு நாமத்தில் ஜெபங்கேலும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லூக்கா எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கிறேன். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். நாம் வாசிக்கிட்டதான இந்த வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். இந்த வசனத்திலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பூரணமான அந்த அன்பு அதை வெளிப்படுத்துவதாய் காணப்படுகிறது.
தேவனுடைய கரத்தின் சிருஷ்டியாய் காணப்படுகிறதான இந்த மனுஷன் மனுஷிகள் பாவத்தை செய்து அந்த பாவத்தினாலே மூடப்பட்டு மகா பரிசுத்தராகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு தூரமாய் போனப்பட்ட அனுபவத்தோடு காணப்பட்டதான ஜனங்களை தங்கள் பாவத்தினாலே அவர்கிட்ட சேர முடியாமல் பாவத்திற்கும் சாபத்திற்கும் பங்காளிகளாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறதான அந்த மனுஷ ஜாதிகளை கர்த்தராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தேடி வந்ததை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே காணப்படுகிறதான ஒவ்வொரு ஜனங்களுடைய பாவங்களை அவர் நியாயம் தீர்க்கும்படியாக இந்த உலகத்திலே வராமல் பாவிகளாய் காணப்படுகிறதான இந்த ஜனங்களை ரட்சிக்கும்படியாக அல்லது மீட்கும்படியாக இந்த உலகத்திலே அவர் மனுஷனாக அவதரித்தார். நாம் பாவிகளாக காணப்படுகிறோம். பாவிகளாய் காணப்படுகிறதான நம்மை அவர் நேசிக்கக்கூடியதான அல்லது அன்பு செய்யக்கூடியதான நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
மனுஷன் இழந்து போனது என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, நம்முடைய தேவன் தன்னுடைய சாயலாக இந்த மனுஷனை சிருஷ்டித்தார். தம்முடைய சாயலாகவே தன்னுடைய சொந்த கரத்தை கொண்டு அவருடைய திருவுள்ள சித்தத்தின்படி அவனை உண்டு பண்ணினார். அப்படிப்பட்டதான அந்த மனுஷன் அவருக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு விரோதமாக அந்த பாவத்தை செய்து நித்திய ஜீவனுக்காக உண்டாக்கப்பட்டதான அந்த மனுஷன் அந்த நித்திய ராஜ்யமாகிய அந்த பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தமாக வேண்டியவனாய் படைக்கப்பட்டதான அந்த மனுஷன் தன்னுடைய எல்லா மகிமையும் அந்த தேவனிடத்தில் இருக்கக்கூடியதான எல்லா மகிமையும் தன்னுடைய பாவத்தினாலே இழந்தவனாக காணப்பட்டான். வாசியுங்கள் ரோமர் எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 23வது வசனத்தை. யாவரும் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாயி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே காணப்படுகிறதான இந்த மனுஷர்களும் மனுஷ ஜாதிகளும் இந்த ஆதாம் செய்ததான இந்த பாவத்தின் நிமித்தமாக அவன் வழியாக வந்ததான சகல ஜனங்களையும் இந்த பாவமானது மேற்கொண்டே காணப்படுகிறது. அவர்கள் பிறக்கும் போதே பாவத்திலே பிறக்கக்கூடியவர்களாய் காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டதான அந்த பாவத்திலே பிறக்கப்பட்டதான இந்த மனுஷர்கள் யாவரும் அவருடைய அந்த மகிமையை இழந்தவர்களாக காணப்படுகிறார்கள்.
இன்னும் தேவனோடு இருந்த உறவு, அவரோடு இருந்த அந்த ஐக்கியத்தை முற்றிலுமாக இழந்தவனாக இந்த மனுஷர்கள் காணப்பட்டார்கள். வாசியுங்கள், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 8 முதல் 10வது வசனம் வரைக்கும். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 8 முதல் 10வது வசனம் வரைக்கும்.
பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள்.
பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள்.
அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும்
அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும்
தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி
தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி
தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள்.
தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். அவர்கள் அந்த தேவனுக்கு விரோதமாக தாங்கள் செய்த அந்த பாவத்தின் நிமித்தமாக எல்லா மகிமையும் இழந்து அந்த கர்த்தராய தேவனிடத்திலே அவர்கள் பயப்படக்கூடியவர்களாக அல்லது அவர்களை கிட்டே சேர முடியாதபடிக்கு அந்த பாவத்தினாலே அவர்கள் தங்களை ஒளித்துக் கொள்ளக்கூடியவர்களாய், தங்களை மறைத்துக் கொள்ளக்கூடியவர்களாய் காணப்படுகிறார்கள். தொடர்ந்து வாசிங்கள்.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர்
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார்.
ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார்.
அவர் மிகுந்த வேதனையோடு தன்னை மறைத்துக் கொண்டதான அந்த ஆதாமை தான் விரும்பி தன்னுடைய திருவுள்ளத்தின்படி பார்த்து பார்த்து செய்ததான அந்த மனுஷனானவன் தன்னை பார்த்து ஒளியும்படியாக காணப்பட்டினால் அவர் மிகுந்த வேதனையோடு ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கூப்பிடக்கூடியவராய் காணப்படுகிறார். வாசிங்கள்.
அதற்கு அவன், நான் தேவனுடைய சத்தத்தை
அதற்கு அவன், நான் தேவருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு
தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாயிருப்பதனால் பயந்து
நான் நிர்வாணியா இருப்பதனால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான்.
ஒளித்து கொண்டேன் என்றான்.
அப்படியாக அந்த நன்மை தீமை அறியக்கூடியதான அந்த விருட்சத்தை அவன் புசித்தபடியால் அவன் தன்னுடைய தேவ சாயலை, தேவ மகிமையை, கர்த்தருக்கான ஐக்கியம், உறவு யாவற்றையும் இழந்து அவன் ஒரு குற்றவாளியாய், ஒரு குற்ற உணர்வுடையவனாய் மாற்றப்பட்டு கர்த்தராய தேவனை விட்டு ஒளிந்து கொள்ளக்கூடியதான அந்த அனுபவத்தின் நேராக கடந்து வருகிறான். அதே போல அந்த நித்திய ஜீவனை அவன் இழந்தவனாக காணப்படுகிறான். கர்த்தராய் JESUS CHRIST அல்லது நம்ம பிதாவாகிய தேவன் மனுஷனுக்கு அந்த நித்திய ஜீவனை, நித்திய ஜீவனோடு மனுஷனை படைத்தவராய் காணப்பட்டார். ஆனால் அவன் அந்த பாவத்திலே விழுந்து அந்த கர்த்தர் தந்திருக்கிறதான அந்த நித்திய ஜீவனை இழந்து நித்திய ஆக்கினைக்கு நேரான நித்திய நரக தண்டனைக்கு நேராக தன்னை மாற்றிக்கொண்டவனாய் காணப்பட்டான். அந்த பாவத்திலே அவன் விழுந்து அந்த நரகத்திற்கு சொந்தமாக்கக்கூடியவனாய் அவன் காணப்பட்டான். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்படுகிறது. ரோமர் 6வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தை அவன் செய்து செய்து அந்த பாவமானது அவனை துரத்தக்கூடிய அந்த அனுபவத்திலே அவன் காணப்பட்டு அவனுடைய எல்லா மகிமையையும் அவன் இழந்து அந்த நரகத்துக்கு, அந்த விண்ணுக்குரியவனாய் படைக்கப்பட்டதான அந்த மனுஷன் அந்த எரி நரகத்திற்கு பங்காளியாக மாற்றப்பட்டவனாய் அந்த சாபத்திலே காணப்படுகிறான். இப்படியாக தேவன் அந்த ஆதி மனுஷனை விசேஷமாக தன்னுடைய சாயலினாலே, தன்னுடைய ஆசீர்வாதங்களினாலும் தன்னுடைய நன்மைகளினாலும் நிரப்பி படைத்ததான அந்த மனுஷன் அந்த கற்பனைகள் அவர் கீழ்ப்படியாமல் அந்த பாவத்தில் விழுந்து மரித்து போனதன் நிமித்தமாக அவன் அந்த பரலோக ராஜ்யத்தை இழந்தவனாய் காணப்படுகிறான். ஆவிக்குரியதான எல்லா ஆசீர்வாதங்களையும் இழந்து, சரீர பிரகாரமான ஆசீர்வாதங்களை இழந்து, அந்த பூமியிலிருந்து வரக்கூடியதான நன்மைகளை யாவற்றையும் அவன் இழந்தவனாய் காணப்பட்டு மகா நிர்பந்தமான அந்த நிலைமையிலே காணப்பட்டான். நாட்கள் செல்ல செல்ல அந்த பாவத்தினாலே அவன் பெருகி தேவனுடைய உறவை முற்றிலுமாக துண்டிக்கப்பட்ட அந்த நிலைமையோடு தேவனை சேவிக்காமல் மற்ற விக்கிரகங்களை அல்லது கல்லும் மண்ணையும் அவன் சேவிக்கக்கூடியதான அந்த நிலைமைக்கு நேராக அவன் மாற்றப்பட்டான். அப்பேற்பட்டதான அந்த மனுஷனை கர்த்தர் என்ன செய்கிறார்? விடுவிக்கும்படியாக அவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டபடியே தன்னுடைய ஒரே பேரான அந்த பரிசுத்த பிள்ளையாகிய நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியிலே அனுப்பினார். எதற்காக அனுப்பினார் என்று பார்க்கும் பொழுது வாசிங்கள், யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 29வது வசனம்.
மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு,
மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்திலே வர கண்டு,
இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி.
இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
இந்த மனுக்குலங்களின் இந்த பாவங்களை, இந்த பாவத்திலே அடிமைப்பட்டிருக்கிறதான இந்த மனுக்குலங்களின் சகல விதமான இந்த பாவங்களை முற்றிலுமாக அகற்றி சுத்திகரிக்கும்படியாக தேவன் தம்முடைய ஒரே பேரான நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அனுப்பினார். எதற்காக அனுப்பினார்? இந்த உலகத்திலே காணப்படுகிறதான, அகில உலகத்திலும் காணப்படுகிறதான இந்த மனுஷன் மனுஷிகளுடைய பாவங்களை பரிபூர்ணமாக கழுவி சுத்திகரிக்கும்படியாக, அடிக்கப்படும்படியாக தேவ ஆட்டுக்குட்டியாக இந்த உலகத்திலே வெளிப்பட்டார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
இந்த மனுஷ ஜாதிகளை அவர் அளவுக்கு அதிகமாக நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், நினைவுகளுக்கு மேலான அன்பை உடையதனாலே அந்த ஜனங்கள் தன்னுடைய கரத்தினாலே படைக்கப்பட்டதான இந்த மனுஷன் இந்த நித்திய ஆக்கினையை சொந்தமாக்கி கொள்வதை அவர் விரும்பாத தேவன், அதை குறித்து வேதனைப்படக்கூடியதான தேவன் தன்னுடைய ஒரே பேரான அந்த மனுஷ குமாரனாகிய நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அடிக்க கொடுக்கும்படியாக இந்த கல்வாரி பலியிலே தன்னுடைய மகாபரிசுத்தமான திரு சரீரம் முழுவதையும் நார் நாராய் கிழிக்க கொடுத்து தன்னுடைய திரு இரத்தம் முழுவதையும் சிந்தும்படியாக அவர் கிரயமாக நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு தந்தார். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா,
ஏதேன் தோட்டத்திலே இந்த ஆதி மனுஷன் இழந்ததான எல்லா ஆசீர்வாதங்களையும் அந்த நரக நிலைமைக்கு, அந்த சாபத்துக்கு நேராக, அல்லது அவனுடைய ஆவியானது நித்திய ஜீவனானது அந்த பாவத்தினாலே பிடிக்கப்பட்ட அல்லது சத்துருவாகிய கொடிய சாத்தானாலே பிடிக்கப்பட்டதான அந்த மரண பிடியிலிருந்து அந்த மனுஷனை விடுவிக்கும்படியாக அவர் கல்வாரி பலியிலே தன்னுடைய முழு சரீரத்தையும் தன்னுடைய முழு இரத்தத்தையும் சிந்தி அந்த இரத்தத்தின் மூலமாக மனுக்குலங்களுக்கு பாவ மன்னிப்பையும் விடுதலையும் அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
வாசிங்கள் யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 16வது வசனத்தை.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல்
விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு
நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அவருடைய அந்த விலையேற பெற்றதான அந்த அன்பை அவர் விளங்க பண்ணினார். தன்னுடைய ஒரே பேரான அந்த மனுஷகுமாரனாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த கல்வாரி பலியிலே அடிக்க ஒப்பு கொடுக்கும்படியாக அந்த அவருடைய அந்த பாடுகளின் மூலமாய் அவர் பாடுபட்டு அந்த கல்வாரி பலியிலே தன்னுடைய ஜீவனை தந்ததின் மூலமாக அவருடைய பரிசுத்தமான அந்த திரு இரத்தத்தின் மூலமாக அந்த மனு குலங்களுக்கு அந்த பாவ அடிமத்தனத்திலிருந்து ஒரு பரிபூர்ணமான விடுதலையை ஆயத்தம் பண்ண வைத்திருக்கிறபடியால் அவர் இந்த மனுஷர்கள் மேலாக அவர் வைத்ததான அந்த அன்பை அவர் விளங்க செய்தார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அவரை விசுவாசிக்கக்கூடியதான ஒவ்வொரு மனுஷன் மனுஷிகளும் அவராலே வரக்கூடியதான அந்த விலையேறப்பட்ட பாவ மன்னிப்பை சொந்தமாக்கிக் கொள்வது அதிக நிச்சயம். அவர் நாம் அடைய வேண்டியதான ஆக்கினை தீர்ப்பிற்காக, நாம் இந்த எரிநரகத்திலே வெந்து சாவாமல் இருப்பதற்காக அவர் தன்னை அந்த கல்வாரி பலியிலே ஒப்பு கொடுத்தார். அவர் தன்னுடைய சரீரம் முழுவதையுமாக பிற்க அந்த கல்வாரி பலியிலே ஒப்பு கொடுத்தார். நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பாவங்களுக்காக அவர் தன்னை அடிக்க ஒப்பு கொடுத்திருக்கிறார். நம்முடைய பாவங்களை முழுவதுமாக அவர் அந்த சிலுவையிலே ஏற்று சுமந்தவராக காணப்படுகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். அவர் எனக்காக பாடுபட்டார், எனக்காக அடிக்கப்பட்டார் என்கிறதான அந்த மனநிலையோடு, அந்த மனம் திரும்புதலோடு அதை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ற உணர்வோடு நாம் காணப்படும் பொழுது அவர் மூலமாய் அந்த வரக்கூடியதான அந்த விசேஷமான அந்த மீட்பை நாம் ஒவ்வொருவரும் சொந்தமாக்கி கொள்ள முடியும். அவர் அவருடைய தன்னுடைய இரத்தத்தை முழுவதுமாக இந்த உலகத்திலே காணப்படுகிறதான சகல ஜனங்களுமாக சிந்தி வைத்திருக்கிறார். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லப்பட்டு நம்ம கர்த்தருடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் அவருடைய இரத்தத்தை இங்கே உலகத்திலே காணப்படுகிறதான ஒவ்வொரு பாவியாகிய மனுஷனும் அந்த இரத்தத்தை சொந்தமாக்கி கொண்டு அந்த இரத்தத்தினாலே தன்னை கழுவி சுத்திகரித்துக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாக காணப்படுகிறது. நாம் இந்த நேரத்திலே நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்கக்கூடிய காரியம் என்ன?
அவருடைய இரத்தத்திற்குள்ளாக நாம் காணப்படுகிறோமா அல்லது அவருடைய இரத்தத்திற்கு வெளியே காணப்படுகிறோம் என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க பார்க்க வேண்டியது மிக மிக அவசியமாக காணப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாலும் கூட அவருடைய இரத்தத்திற்கு தூரமாக அல்லது அவருடைய இரத்தத்திற்கு வெளியே காணப்படுகிறதான ஒவ்வொரு ஜனங்களும் பாவிகளே. அவர்கள் அதிக நிச்சயமாக அவருடைய வருகையின் போது நியாயம் தீர்க்கப்பட்டு நரகத்திலே தள்ளப்படுவது அதிக நிச்சயம். ஆகையால் இந்த நாட்களிலே அவர் நமக்காகப்பட்ட பாடுகளை தியானித்து அவர் நமக்காக சிந்தி வைத்திருக்கிற அந்த இரத்தத்தின் மூலமாக விடுதலைகளை ஆசீர்வாதையும் சொந்தமாக்கிக் கொள்வது அதிக சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாக காணப்படுகிறது. ஒவ்வொருவரும் அந்த இரத்தத்தை தங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த இரத்தத்தின் மூலமாக வருகிறதான விடுதலைகளை ஒவ்வொருவரும் சொந்தமாக்கி கொண்டு அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதான அந்த பரலோக ராஜ்யத்திலே ஒவ்வொருவரும் பிரவேசிக்க கர்த்தர் நாட்களை விரும்பக்கூடியவராய் காணப்படுகிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆகையால் கேட்டதான் அந்த சுவிசேஷத்தை ஒவ்வொருவரும் விசுவாசிக்க வேண்டும். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். மனுஷன் இழந்து போனதான எல்லா ஆசீர்வாதங்களையும் மறுபடியுமாக அவர் திரும்ப அந்த மனுஷனுக்கு கொடுக்கும்படியாக அவர் இந்த உலகத்திலே வந்து இவ்வளவாய் நம்மில் அன்பு கூர்ந்து தன்னுடைய சரீரம் முழுவதையும் அந்த கல்வாரி பலியிலே ஒப்பு கொடுத்தார். அதை ஒவ்வொருவரும் உணர்ந்து இந்த நாட்களிலே அவருடைய பாடுகளை தியானித்து அவர் மூலமாய் வரக்கூடியதான அந்த விசேஷமான அந்த விடுதலை ஒவ்வொருவரும் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாக காணப்படுகிறது. ஆகையால் யாவரும் தங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் நன்மைகள் யாவற்றையும் கர்த்தரிலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் விசேஷமாய் நம்முடைய ஆத்மீக அப்பாவுக்காக ஜெபம் பண்ண வேண்டியது மிக மிக அவசியமாக காணப்படுகிறது. நம்முடைய ஆத்மீக தந்தை நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தோடு காணப்பட்டால் மட்டுமே அவர் மூலமாய் கர்த்தர் நமக்கு தர இருக்கிறதான எல்லா வித ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆகையால் எல்லா காரியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் நம் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே, உம்மை ஸ்தோத்திரம். எல்லையில்லாத உம்முடைய அன்பிற்காக ஸ்தோத்திரம். எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை இம்மட்டுமாய் நீர் கூட இருந்து வழிநடத்தின உம்முடைய இரக்கத்திற்காக ஸ்தோத்திரம். நீர் பேசி அறிவித்ததான் நம்முடைய திருவார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் பிதாவே. அளித்த ஆசீர்வாதங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ஜனங்கள் எங்கள் தேவனே உம்மை நோக்கி என்னென்ன வேண்டுதல்கள் விண்ணப்பங்கள் ஏறெடுத்தார்கள் என்பது ஒவ்வொன்றையும் நீர் அறிந்திருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அவளுடைய எண்ணங்கள் வாஞ்சைகள் விருப்பங்களுக்கு அதிகம் அதிகமான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் எங்கள் தேவனே பரலோகத்திலிருந்து நீ ஈவாய் நீர் ஒவ்வொருவருக்கும் அருளச் செய்யும்படியாய் கெஞ்சுகிறோம் பிதாவே.
எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இங்கே காணப்படுகிறதான நம்முடைய ஜனங்களாகிய சிறியோர் பெரியோர்கள் வயோதிபர்கள் ஒவ்வொருவரையும் நீர் பேரு பேராக தனித்தனியாக சந்தித்து ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சுகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே உம்மை ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இன்னும் நேரலையிலே எங்கள் தேவனே உம்மை நோக்கி வேண்டுதல் விண்ணப்பம் பண்ணதான நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு தேவையான இகபர ஆசீர்வாத நன்மைகளினாலே நீர் நிறைத்து ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சுகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நோயோடும் வேதனையோடும் கஷ்டப்படுகிறதான நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் சந்தித்து அற்புத சுகத்தையும் விடுதலை நீர் கட்டளையிடும்படியாக கெஞ்சுகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். விசுவாசிகளை கண்ணோக்கியலும் விசுவாச குடும்பங்களை கண்ணோக்கியலும் சபைக்கு வந்து போறதான நம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கும்படியாக கெஞ்சுகிறோம் பிதாவே. தங்கள் தங்கள் குடும்பத்திலே காணப்படுகிறதான எல்லா விதமான கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள், கடன் தொல்லை, பாரங்கள், நோய்கள், எங்கள் தேவனே இன்னும் பேய் பிசாசின் கட்டுகள் யாவற்றிலிருந்தும் நீர் பரிபூரணமான விடுதலைகளை நீர் ஒவ்வொருவருக்கும் அருளச் செய்யும்படியாக கெஞ்சுகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். குடும்பங்களில் இருக்கிறதான எல்லா வறுமைகள் தரித்திரங்கள் யாவற்றையும் நீர் நீக்கும்படியாக கெஞ்சுகிறோம் பிதாவே. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிறதான வேலை காரியங்கள் ஒவ்வொன்றிலும் எங்கள் தேவனே நீர் ஆசீர்வாதத்தை பெருகச் செய்யும்படியாக கெஞ்சுகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையை கலந்து கொள்ள உம்முடைய பிள்ளைகளை நீர் சுகபத்திரமாய் கூட்டி சேர்த்த உம்முடைய இரக்கத்திற்காய் ஸ்தோத்திரம். இன்னும் இந்த ஆராதனை முடிந்து தங்கள் தங்கள் வீடு நேராக கடந்து போகிறதான நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் எங்கள் தேவனை உம்முடைய மகா மகிமையான பரிசுத்தமான திரு செட்டைகளை வைத்து பாதுகாத்து எங்கள் தேவனை தங்கள் தங்கள் வீடு வரையும் சென்று சேர நீர் பாதுகாக்கும்படியாக கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. எங்கள் தேவனே மீதியான நேரங்கள் நிமிஷங்கள் யாவற்றிலும் அவர்களுடைய இருந்து எங்கள் தேவனே நீர் பாதுகாக்கும்படியாக கெஞ்சுகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். யாவரும் உமக்கு பயப்படுகிறது பயத்தோடு காணப்பட்டு எங்கள் தேவனே உம்மாலே வருகிறதான சகலவிதமான ஆசீர்வாத நன்மைகளையும் சொந்தமாய் கொள்ள நீர் ஒவ்வொருவருக்கும் அனுகிரகம் செய்யும்படியாக கெஞ்சுகிறோம் பிதாவே. ரட்சிப்பு தூரமாய் காணப்படுகிறதான நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் சந்தித்து உம்முடைய விசேஷமான பரிசுத்த திரு இரத்தத்தினாலே ஒவ்வொருவரையும் எங்கள் தேவனே நீர் கழுவி சுத்திகரித்து மகா விசேஷமான நம்முடைய பரிசுத்தத்தையும் எங்கள் தேவனே அந்த மீட்பையும் விடுதலையும் ரட்சிப்பையும் ஒவ்வொருவரும் சொந்தமாய் கொள்ள நீர் அனுகிரகம் செய்யும்படியாக கெஞ்சுகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே உம்மை ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படாத நம்முடைய பிள்ளைகள் கூட எங்கள் தேவனே அனுதினமும் தங்களை கண்டுபிடித்து எங்கள் தேவனே தங்கள் ஜீவியத்திலே காணப்படுகிறதான குற்றங்கள் குறைகள் யாவற்றையும் மறைக்காமல் நம்மிடத்தில் அறிக்கை செய்து எங்கள் தேவனே உம்மாலே வருகிறதான எல்லா விதமான ஆசீர்வாதங்களை சொந்தமாகி கொண்டு எங்கள் தேவனே இந்த உலகத்திலே உமக்கு சாட்சி ஜீவித்து எங்கள் தேவனே அந்த பிறகாக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருந்த அந்த பரலோக ராஜ்யத்திலே சென்று சேர ஒவ்வொருக்கும் அனுகிரகம் செய்யும்படியாக கெஞ்சுகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். ஊழியக்காராய் அடியார்களை நீர் கண்ணோக்கி ஆண்டவரே. உம்முடைய ஊழியக்காரர்களின் சுகத்தை விரும்பக்கூடியதான எங்கள் தேவனே இந்த நேரத்திலும் எங்கள் தேவனே வியாதியோடு காணப்படுகிறதான உம்முடைய ஊழியக்காரர்கள் பிரசங்கிமார்கள் ஒவ்வொருவரையும் நீர் சந்தித்து எங்கள் தேவனே அற்புத சுகத்தையும் விடுதலையும் நீர் கட்டளையிடும்படியாக கெஞ்சுகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உலகத்திற்காகவும் சபைக்காகவும் ஆண்டவரே எங்கள் தேவனே பாடுபடுகிறதான எங்கள் ஆத்மீக அப்பாவை நீர் கண்ணோக்கியருளும். இந்நாட்களிலே அதிக பலகீனத்தோடு காணப்படுகிறதான எங்கள் அப்பாவுடைய எங்கள் தேவனே ஒவ்வொரு பலகீனங்களையும் முற்றிலுமாய் அகற்றி புது பலனையும் புது ஆரோக்கியத்தினாலும் எங்கள் தேவனை நீர் நிரப்பும்படியாக கெஞ்சுகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல தீர்க்காயுசை கொடுத்து எங்கள் தேவனை உம்முடைய வருகை மட்டும் நீர் பாதுகாக்கும்படியாக கெஞ்சுகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம்.
இன்னும் எங்கள் தேவனே சபைக்கு இருக்கிறதான எல்லா கடன் கஷ்டங்கள் யாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்திரம். யாவற்றையும் நீர் நீக்கி எங்கள் தேவனே சபைக்கு தேவையான எல்லா வித காரியங்களை நீர் தந்து ஆசீர்வதித்து போஷித்து நடத்தும்படியாய் கெஞ்சிரும் ஆண்டவரே. வேலை காரியங்கள் ஒவ்வொன்றும் தடையில்லாமல் நடக்க நீர் கிருபை செய்யும்படியாய் கெஞ்சிரும் பிதாவே. அடியார்களுடைய குற்றங்கள் குறைகள் யாவற்றையும் நீ தயவாய் மனமிறங்கி மன்னிக்கும்படியாய் கெஞ்சிரும் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நாளை எங்கள் தேவன் நடக்க இருக்கிறதான சபை ஆராதனைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். வசனம் பேசி அறிவிக்கிறதான உம்முடைய ஊழியக்காரர்கள் பிரசங்கமாளர் ஒவ்வொருவரையும் எங்கள் தேவன் உம்முடைய கரத்தில் எடுத்து நீர் அன்று பயன்படுத்தும்படியாய் கெஞ்சிரும் ஆண்டவரே. உம்முடைய ஜீவனுள்ள வல்லமையான வார்த்தைகளை நீர் ஒவ்வொருவரும் கொடுத்து எங்கள் தேவனே அதை உம்முடைய ஆத்துமக்களை சந்தித்து யாவரும் உம்மாலே சந்திக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு எங்கள் தேவனே நித்திய சமாதானத்தோட நித்திய சந்தோஷம் கடந்து போக நீர் ஒவ்வொருவருக்கும் நீர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் கெஞ்சிரும் பிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அடியார்களுடைய குற்றங்கள் குறைகள் யாவற்றையும் மன்னித்தருளும். யாவற்றையும் உம்முடைய மகா மகிமையான பரிசுத்தமான ஆணை பாய்ந்த நம்முடைய பரிசுத்தமான திருப்பாதப்படியில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும், அங்கீகரித்தருளும், கிருபைக்குள்ளே மூடி மறைத்தருளும். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பரின் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்புரைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.